ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்தை வறுத்து எடுத்துக்குவோம் நம்ம. கருப்பு உளுந்து நம்ம வறுத்தாச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. அதை இப்போ ஒரு கிணத்துல எடுத்துக்குவோம். அதே சட்டியில் கடலப்பருப்பு அது ஒரு கப்பு எடுத்துக்குவோம். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குவோம். பாருங்கள், கடலப்பருப்பும் நல்லா வறுத்துட்டோம். அதையும் நம்ம ஒரு கிணத்துல கொட்டிக்கிட்டு அதே சட்டியில் வெள்ளை எள் அது ஒரு கப்பு எடுத்து அதையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்குவோம். நம்ம அந்த சட்டியில் வந்து எள்ளை போடவுமே அந்த சூட்டில் வந்து சட சடன்னு தெறிக்கும். கவனமாக வறுத்துக்கங்க.
பாருங்கள், எள் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அதையும் நம்ம ஒரு கிணத்துல கொட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் காஞ்ச மிளகா நம்ம அதையும் வறுத்துக்குவோம். ஒரு 20 மிளகா மாதிரி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய்லாம் இல்லாமல், எண்ணெய்லாம் சேர்க்காம வறுக்கிறதுனால நமக்கு 6 மாதம் இல்லை அது கெடாமல் இருக்கும். அதுலேயே ஒரு 20 மிளகு மாதிரி போட்டுக்குவோம். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். பாருங்கள், பட்டை மிளகாவும் வறுத்தாச்சு. இப்போ அதே பேனில் கருவேப்பிலை கொத்து ஒரு 4 கொத்து பிரித்து அதையும் போட்டுக்குவோம். அந்த சூட்டுலேயே அந்த கருவேப்பிலை கொத்தும் நல்லா காஞ்சி போன மாதிரி நல்லா வதங்கிடும். நல்லா மொறு மொறுண்டு போயிடும். கருவேப்பிள்ளையும் நமக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ பெருங்காயம் அதை ஒரு கட்டி போட்டுக்கலாம். அதுலேயே கல் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கல் உப்புலாம் வந்து வறுத்துட்டு போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இட்லி பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்துட்டோம். நல்லா ஆற விட்டோன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு.
வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்கு உடனே வரும்.
இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சி ஜாடியில் கொட்டிக்குவோம். ரொம்ப பட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடக்கூடாது. ஒரு 4 பல்ஸு விட்டால் போதும். இட்லி பொடி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த இட்லி பொடி ரொம்ப ரொம்ப நாளைக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்காம நம்ம இதை வறுத்ததுனால இதை நம்ம ரொம்ப நாளைக்கு கூட வச்சுக்கலாம், கெடாமல் இருக்கும். நல்லா எள் கருவேப்பிலெல்லாம் நல்லா வாசமாக இருக்கும் இந்த இட்லி பொடி. இந்த ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சால் 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 6 இட்லி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.